ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வந்து சோயா மீட்டை நான் வந்து ஆவியில் வேக வச்சுருக்கிறேன். இந்த ஆவியில் வேக வச்சது நல்லாவே நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்திருக்குது. இதை வந்து நம்ம அதுவே இந்த தக்காளி பழம் இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்தி நான் வந்து சோயா மீட்டு கிரேவி வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு ஸ்பூனு, ஏன்னா ஆயில் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். அடுத்தது கடுகு நான் போடுறேன். கடுகு, வெந்தயம், வெந்தயம் அரை ஸ்பூனு, சீரகம், பெருஞ்சீரகம் போட்டுட்டு நான் வந்து பூண்டு இவ்வளோ பூண்டு வந்து ஐம்பது கிராம் பூண்டு வச்சுக்கிறேன். அந்த ஐம்பது கிராமை பூண்டு போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் வச்சுருக்கிறேன், அதையே போட்டுக்கலாம். வச்சுக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று கீற்றி வச்சுருக்கிறேன், அதோட சேர்ந்து இதையே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ பாதி அளவுக்கு வெங்காயம் எல்லாமே வெந்துருச்சு. அதோட நான் வந்து தக்காளி பழம் ஒரு அஞ்சு தக்காளி பழம் எடுத்து வச்சுக்கிறேன். அதை சேர்த்து நம்ம தக்காளி பழம் போட்டுக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். அந்த உப்பை வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியில் வெந்துது. நல்லா சூப்பராக இந்த மாதிரி நல்லா நல்லா அழகாக வெந்துருச்சு. ஏன்னா நம்ம தண்ணியில் வேக வச்சோம்னாக்க தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நம்ம டேஸ்ட் வராது. அதனால நான் வந்து ஆவியில் வேக வச்சேன். இதை வந்து நம்ம அதோட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுருவோம். அதனால் கேரட் வந்து இது மேலே போட்டு, இது வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு. இந்த கேரட் எல்லாம் வந்துட்டு கேரட் வந்து பாதி வெந்தால் போதும். கேரட்டு இந்த மாதிரி பீட்ரூட்டு நான் வந்து ஒரு பீட்ரூட் வச்சுக்கிறேன். கேரட்டு ரெண்டு கேரட்டை பெருந்தை சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நமக்கு கிரேவியாக வரணும்னாக்க ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து தண்ணி கலக்கலாம். இதை சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம், இல்லை நம்ம தொட்டுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். மஞ்சத்தூள், சோயா மீட்டு கிரேவி சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.